ரணிலுக்கு இருபது வருடங்கள் சிறை தண்டனை, வெளிவந்த திடுக்கிடும் பல தகவல்கள். நீதிமன்றத்துக்குள் இருந்த சட்டத்தரணிகளின் முக்கிய தகவல். சிறைக்குள் ரணிலை கொல்லச் சதியா? பலர் சிஐடியில் முறைப்பாடு. அனுரவுக்கு எதிராக திரும்பும் ரணிலின் ஆதரவாளர்கள். வெளியாகும் ரணிலில் சிறப்பு வைத்திய அறிக்கை. நாளை இறுதி முடிவு. இரண்டு மணித்தியாலங்கள் கூட சிறைக்குள் இருக்காத ரணில். ரணிலை பார்வையிட வைத்தியசாலைக்கு சென்ற ஹரிணி அமரசூரிய. கடும் கோபத்தில் அனுர தரப்பு. வெளியான உண்மை நிலவரம். ரணிலுக்காக ஒன்று கூடிய எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள். அனுரவுக்கு எதிராக ரணிலுக்கு ஆதரவாக திரளும் அரசியல் பலமிக்க குழு. ரணிலின் லண்டன் பயணம் விசாரணையில் வெளிவந்த முக்கிய தகவல்கள். உண்மையில் நடந்தது இதுதான். பிரதமர் ஹரிணி அமரசூரிய உள்ளிட்ட நாற்பத்தைந்து அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் பாராளுமன்றத்தால் வழங்கப்படும் எரிபொருள் கொடுப்பனவு தமக்கு வேண்டாம் என்று தெரிவிப்பு. ரணிலின் கைதை முன்னரே அறிவித்த சமூக ஊடக செயற்பாட்டாளருக்கு எதிராக சிஐடியினர் விசாரணை. செம்மணி அகழ்வு மீண்டும் ஆரம்பம். பலத்த எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இடம்பெறும் சம்பவம். மீண்டும் பேசு பொருளாகும் விவகாரம். செல்வச்சந்நிதியில் நூற்றி எட்டு ஜோடிகளுக்கு திருமணம். வாழ்வளிக்கும் சிங்கப்பூர் தம்பதி. வெளியான காரணமும் முழு விவரமும். பொதுச் சொத்துக்களை மோசடி செய்ததாக ஒருவருக்கு குற்றம் சாட்டப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதன் சட்டத்திட்டங்களின் பிரகாரமும் குற்றத்தின் தன்மையை பொறுத்து இருபது வருடங்கள் சிறை தண்டனைக்குட்படுத்தக்கூடிய சாத்தியங்கள் உள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி ஜூ ஆர் த சில்வா தெரிவித்தார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய தொலைபேசி உரையாடலில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். நீதிமன்றத்தில் நடைபெறும் வழக்கின் தன்மையை பொறுத்து தீர்ப்பு தீர்மானிக்கப்படும். ஆனால் அரசாங்க பணம் மோசடி செய்யப்படவில்லை என்பதோடு அரச பணம் வீணாக்கப்பட்டுள்ளது. கண்டுபிடிக்கப்பட்டால் அந்த பணத்தை மீள அறவிடக்கூடிய குற்றவியல் சட்டம் முன்னூற்றி எண்பத்தி ஆறு முன்னூற்றி எண்பத்தி எட்டு குறிப்பிடப்பட்டுள்ளபடி இருதரப்பும் சமாதானத்துக்கு வரக்கூடிய நிலை காணப்படுகிறது. பொது சொத்துக்கள் மோசடி சட்டம் என்று குறிப்பிட்ட சட்டம் இலங்கையில் நேரடியாக இல்லை. எனினும் பொது சொத்துக்களை பாதுகாப்பதற்கும் மோசடிகளை தடுப்பதற்கும் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை வெளிப்படுத்துவதற்கும் பல சட்டங்களும் அரசினால் உருவாக்கப்பட்ட நிறுவனங்களும் உள்ளன. அவற்றில் பொது சொத்துக்கள் மோசடி செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிக்கு எதிராக விசாரணைகள் நடைபெற்று கைது செய்யப்பட்டுள்ளார். இது இலங்கையின் சாதாரண சட்டத்தின் படியல்ல. இது பொது சொத்துக்கள் மோசடி சட்டம் விசேட சட்டத்தின் கீழ் நடைபெறுவதாகும். இதில் மஜிஸ்ட்ரேட் அவர்களுக்கு விசேட காரணங்களை கருத்தில் கொண்டு பிணை வழங்க முடியும். அது தொடர்பில் மஜிஸ்ட்ரேட் கவனத்தில் கொண்டிருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கொலை செய்ய அழைப்பு விடுக்கும் சமூக ஊடக செய்தி தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறைக்கு புகார் வந்துள்ளதாக கூறப்படுகிறது. கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ரணில் விக்ரமசிங்கவை கொலை செய்ய வலியுறுத்தி இணையதளத்தில் ஒரு பதிவு பகிரப்படுவதாக கூறி கடுவல பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் பிரபா தர்ஷன மற்றும் பலர் இந்த புகாரை தாக்கல் செய்தனர். தாக்கல் செய்யப்பட்டுள்ள புகாரை அடிப்படையாக கொண்டு தனிப்பட்ட வெளிநாட்டு பயணத்துக்காக அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்க தற்போது மருத்துவ மேற்பார்வையின் கீழ் கொழும்பு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை தற்பொழுது சீராக இருப்பதாக தேசிய வைத்தியசாலையின் பதில் பணிப்பாளர் மருத்துவர் பிரதீப் விஜயசிங்க குறிப்பிட்டார். ஊடகங்களுக்கு இன்று காலை கருத்து வெளியிட்ட போதே பதில் பணிப்பாளர் இதனை குறிப்பிட்டார். இதனிடையே முன்னாள் ஜனாதிபதியின் உடல்நிலையை கண்காணிக்கும் வைத்திய நிபுணர் குழு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை குறித்த சிறப்பு வைத்திய அறிக்கையை சமர்ப்பிக்க தயாராகி வருவதாக அவர் தெரிவித்தார். வைத்திய அறிக்கைகளை தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்தில் முன்னிலையாகுவதற்கு தகுதியானவரா என்பது குறித்து நாளைய தினம் முடிவெடுக்கப்படும் என்றும் தேசிய வைத்தியசாலையின் பதில் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதனிடையே சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நலம் குறித்து விசாரிப்பதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட தரப்பினர் வைத்தியசாலைக்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை காண பிரதமர் ஹரணி அமரசூரிய சென்றதாக சமூக வலைதளங்களில் வெளியான தகவல் உண்மைக்கு புறம்பானது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இன்று சென்று பார்வையிட்டார். இந்நிலையில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய திருமதி மைத்ரி விக்ரமசிங்கவுடன் ரணிலை வைத்தியசாலையில் ஞாயிற்றுக்கிழமை பார்வையிட்டதாக செய்திகள் வெளியாகின. இவ்வாறான செய்திகள் வெளியானது ஊடக தர்மத்துக்கு முரணானது என்றும் பிரதமர் அலுவலகத்தால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் பிரதமர் தொடர்பில் இவ்வாறான செய்தி வெளியிடப்பட்டுள்ளமை கவலைக்குரியது என்றும் அந்த செய்தியின் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துமாறும் குறித்த ஊடக நிறுவனத்தை வலியுறுத்துவதாக பிரதமர் அலுவலகம் மேலும் தெரிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை மற்றும் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு பல அரசியல்வாதிகள் இன்று எதிர்க்கட்சித் தலைவர் காரியாலயத்தில் கூடியுள்ளனர். இந்த கூட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரவி கருணாநாயக்க, ரஞ்சித் மத்தும பண்டார, கபீர் காசிம் மற்றும் பழனி திகாம்பரம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான ருவான் விஜயவர்தன, காவிந்த ஜெயவர்தன, நிமல் ஸ்ரீபால் டி சில்வா, ஜி எல் பீரிஸ் மற்றும் சாகல ரத்நாயக்க ஆகியோர் பங்கேற்றுள்ளனர். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய ராச்சியத்துக்கு பயணித்த நிலையில் அவருடன் அவரின் மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்க, அவரின் பிரத்யேக செயலாளர் சாண்ட்ரா பெரேரா, வெளியுறவு அமைச்சக அதிகாரிகள் இருவர், விக்ரமசிங்கவின் தனி மருத்துவர் மற்றும் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் நான்கு உறுப்பினர்கள் உட்பட மொத்தம் பத்து பேர் பயணம் செய்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஐக்கிய ராச்சியத்துக்கு மேற்கொண்ட பயணம் தொடர்பில் விசாரணையை தொடர்ந்து கைது செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து நடைபெற்று வரும் விசாரணையில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் ரணில் விக்ரமசிங்கவின் இரண்டு நாள் லண்டன் பயணம் அரசு நிதியிலிருந்து நிதியளிக்கப்பட்ட போதிலும் ஆரம்பத்தில் ஒரு தனிப்பட்ட வருகையாக பதிவு செய்யப்பட்டதாக புலனாய்வாளர்கள் கண்டறிந்ததாக பிரதி போலீஸ் மா அதிபர் ஜெனரல் கலிங்க ஜெயசிங்க தெரிவித்தார். இந்த குழுவில் ரணில் விக்ரமசிங்க, அவரின் மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்க, அவருடைய பிரத்யேக செயலாளர் சாண்ட்ரா பெரேரா, வெளியுறவு அமைச்சக அதிகாரிகள் இருவர், விக்ரமசிங்கவின் தனி மருத்துவர் மற்றும் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் நான்கு உறுப்பினர்கள் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தை எளிதாக்குவதற்கு ஜனாதிபதியின் அலுவலகமும் வெளியுறவு அமைச்சகமும் லண்டனில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்தோடு கடித போக்குவரத்து செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கியூபா மற்றும் அமெரிக்காவில் உத்தியோகபூர்வ ஈடுபாடுகள் குறித்த பதிவுகள் இருந்தாலும் இங்கிலாந்து நிகழ்ச்சி நிரலில் எந்தவொரு உத்தியோகபூர்வ ஈடுபாடுகளும் பட்டியலிடப்படவில்லை. போலீசாரின் கூற்றுக்களின்படி இங்கிலாந்தில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயம் முதல் பெண்மணி மற்றும் தனிச் செயலாளர் விக்ரமசிங்கவின் பயணம், தங்குமிடம், வாகன வாடகை மற்றும் பிற செலவுகளுக்காக ஒரு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சத்து ஏழாயிரத்து ஐநூற்று எழுபத்து மூன்று ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக இலங்கை அரசாங்கத்துக்கு அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி அதிகாரப்பூர்வ அரசு வேலையில் இருந்தபொழுது மேற்கொண்ட பயணம் என்பதால் இந்த தொகையில் விமான கட்டணம் சேர்க்கப்படவில்லை. ஜனாதிபதி அலுவலக பதிவுகளின்படி மருத்துவர் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு கூடுதலாக மூன்று தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. உள்ளக விசாரணையை தொடர்ந்து இந்த விவகாரத்தை விசாரிக்குமாறு ஜனாதிபதி செயலாளர் போலீஸ் மாதிபரிடம் கோரியதை அடுத்து மே இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று விசாரணை தொடங்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
பிரதமர் ஹரிணி அமரசூரிய உள்ளிட்ட நாற்பத்தி ஐந்து அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் பாராளுமன்றத்தால் வழங்கப்படும் எரிபொருள் கொடுப்பனவை பெறாதிருப்பதாக பாராளுமன்ற பொதுச் செயலாளருக்கு அறிவித்துள்ளனர். இவர்கள் அனைவரும் தமது அமைச்சுக்களில் இருந்து எரிபொருள் கொடுப்பனவை பெறுவதால் பாராளுமன்றத்தால் வழங்கப்படுகின்ற இந்த கொடுப்பனவை பெறாமல் இருக்க முடிவு செய்துள்ளனர். இதன்படி முதற்கட்டமாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய பாராளுமன்றத்தால் வழங்கப்படும் எரிபொருள் கொடுப்பனவை பெறப்போவதில்லை என பாராளுமன்ற பொதுச் செயலாளர் குஷானி ரோகணதீரவுக்கு அறிவித்துள்ளனர். பின்னர் மற்ற அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்களும் இதேபோல எரிபொருள் கொடுப்பனவை பெறாதிருப்பதாக அறிவித்துள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை வரை நாற்பத்தைந்து அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் இவ்வாறு தொடர்புடைய கடிதங்களை வழங்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவதற்கு முன்னதாக சமூக ஊடக செயற்பாட்டாளர் ஒருவர் வெளியிட்ட சர்ச்சைக்குரிய கருத்து தொடர்பில் சிஐடியினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். போலீஸ் தலைமை அதிகாரியின் உத்தரவின் பேரில் தொடங்கப்பட்ட இந்த விசாரணை குறித்த சமூக செயற்பாட்டாளர் வெளியிட்ட காணொலியை மையமாக கொண்டு அமைந்துள்ளது. குறித்த காணொலியில் ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வுத்துறைக்கு விளக்கமளிக்க வருகை தந்தவுடன் அவர் கைது செய்யப்படுவார் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பில் சமீபத்தில் ஒரு தொழில்முறை குழுவினர் உத்தியோகபூர்வமாக முறைப்பாடு அளித்ததை தொடர்ந்து இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனிப்பட்ட வெளிநாட்டு பயணத்துக்காக அரசு நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி விளக்கமறியலில் வைக்கப்பட்டு தற்போது கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் இன்றைய தினம் திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிக்காக நீதிமன்றம் நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் கடந்த ஆறாம் தேதி வரையில் முப்பத்தி இரண்டு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டன. இந்நிலையில் முப்பத்தி மூன்றாவது நாளான இன்றைய தினம் திங்கட்கிழமை மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இன்றைய தினம் ஏற்கனவே இருந்த அகழ்வு தளங்களை மேலும் விரிவாக்கம் செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நாளைய தினமும் பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அதேவேளை கடந்த ஆறாம் தேதி வரையில் கட்டம் கட்டமாக நாற்பத்தொரு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் பொழுது நூற்றி ஐம்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவை முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. கடந்த பதினான்காம் தேதி இடம்பெற்ற வழக்கு விசாரணையின் போது மேலும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்ட நிலையில் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு நீதவான் உத்தரவிட்ட நிலையில் அதற்கான பாதீடுகளை தயாரிக்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் வாழ் தமிழ் உணர்வாளரது நிதி பங்களிப்பில் யாழ் மாவட்டத்தில் திருமண வயது எட்டியும் பொருளாதார நிலை காரணமாக இல்லற வாழ்வில் இணைய முடியாதிருக்கும் நூற்றி எட்டு ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட உள்ளதாக வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ஜெயசேகரம் தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து ஊடக சந்திப்பொன்றை முன்னெடுத்து அவர் இவ்வாறு தெரிவித்தார். சிங்கப்பூரை வதிவிடமாக கொண்ட டி டி துரை சுமதியின் பங்களிப்பில் இந்த நூற்றி எட்டு தம்பதியினருக்கு திருமணம் செய்து வைக்கப்படவுள்ளது. குறிப்பாக தாலி, சீதனம் உள்ளிட்ட அனைத்தும் குறித்த தம்பதிக்கு வழங்கப்பட்டு தொண்டமனாறு செல்வச்சந்நிதியான் ஆலயத்தில் எதிர்வரும் வியாழக்கிழமையன்று குறித்த நூற்றி எட்டு தம்பதிக்கும் திருமணம் செய்து வைக்கும் நிகழ்வு இடம்பெறவுள்ளது. ரணிலுக்கு இருபது வருடங்கள் சிறை தண்டனை, வெளிவந்த திடுக்கிடும் பல தகவல்கள். நீதிமன்றத்துக்குள் இருந்த சட்டத்தரணிகளின் முக்கிய தகவல். சிறைக்குள் ரணிலை கொல்லச் சதியா? பலர் சிஐடியில் முறைப்பாடு. அனுரவுக்கு எதிராக திரும்பும் ரணிலின் ஆதரவாளர்கள். வெளியாகும் ரணில் சிறப்பு வைத்திய அறிக்கை, நாளை இறுதி முடிவு. இரண்டு மணித்தியாலங்கள் கூட சிறைக்குள் இருக்காத ரணில். ரணிலை பார்வையிட வைத்தியசாலைக்கு சென்ற ஹரிணி அமரசூரிய, கடும் கோபத்தில் அனுர தரப்பு, வெளியான உண்மை நிலவரம். ரணிலுக்காக ஒன்று கூடிய எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள், அனுரவுக்கு எதிராக ரணிலுக்கு ஆதரவாக திரளும் அரசியல் பலமிக்க குழு. ரணிலின் லண்டன் பயணம் விசாரணையில் வெளிவந்த முக்கிய தகவல்கள், உண்மையில் நடந்தது இதுதான். பிரதமர் ஹரிணி அமரசூரிய உள்ளிட்ட நாற்பத்தைந்து அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் பாராளுமன்றத்தால் வழங்கப்படும் எரிபொருள் கொடுப்பனவு தமக்கு வேண்டாம் என்று தெரிவிப்பு. ரணிலின் கைதை முன்னரே அறிவித்த சமூக ஊடக செயற்பாட்டாளருக்கு எதிராக சிஐடியினர் விசாரணை. செம்மணி அகழ்வு மீண்டும் ஆரம்பம், பலத்த எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இடம்பெறும் சம்பவம், மீண்டும் பேசு பொருளாகும் விவகாரம். செல்வச்சந்நிதியில் நூற்றி எட்டு ஜோடிகளுக்கு திருமணம், வாழ்வளிக்கும் சிங்கப்பூர் தம்பதி, வெளியான காரணமும் முழு விவரமும்.